வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூன் 18. தலைப்பு பண்பாடு. நான் உலகம் முழுவதும் சென்று பல நாட்டு மக்களை கண்டிருக்கின்றேன். பல நாட்டு பெண்மணிகளை நான் கண்டு அவர்களுடைய பண்பாட்டினுடைய அடிப்படையெல்லாம் ஆராய்ச்சி செய்திருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு பண்பாட்டின் மீது அதிகமாக பற்றுதல் உண்டு. பண்பாடு என்றால் என்ன? கேள்விக்குறி. இந்த உலகம் தோன்றி ஆரம்ப காலத்தில் ஆதி மனிதன் என்று சொல்வார்களே, அந்த நிலையிலே இருந்து இன்று வரை பார்ப்போம். எத்தனையோ மாறுதல்கள் மனித சமுதாயத்திலே வந்து இருக்கின்றன. அவையெல்லாம் அந்தந்த இடத்திலே அந்தந்த காலத்திலே அங்கங்கு கிடைத்த உணவுப் பொருட்கள், ஆங்காங்கு இருந்த தொழில் வசதி, அதை கொண்டு உற்பத்தி சிக்கல்கள், அதனால் ஏற்பட்ட நோய், அதை போக்கிக் கொண்ட முறைகள், இவையெல்லாம் ஒவ்வொரு நாட்டிலேயும் தாமாகவே பரிணாமத்தில், அதாவது கல்ச்சுரல் எவல்யூஷன் ப்ராசஸ் என்பதாக வந்து கொண்டே இருக்கும். ஆகவே ஒரு மனிதன் ஒரு இடத்தில், ஒரு குருவினிடத்தில், ஒரு நாட்டில் ஒரு பண்பாடு இருக்கிறது என்றால் அதை நோக்கி பார்த்தோமேயானால் நீண்ட கால சரித்திர தொடராகத்தான் அது இருக்கும். ஆகவே பண்பாட்டுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.